வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும கொடுப்பனவில் மில்லியன் கணக்கில் மோசடி, அதிரடியாக கைது செய்யப்பட்ட புள்ளி. வெடித்த போர், எகிரிய கச்சா எண்ணெய் விலை. கட்டுநாயக்கவில் வெளிநாட்டு மதுபான போத்தல்கள், ஏலக்காய் தொகை கைப்பற்றல். மனைவியுடன் தகராறு, காருக்கு தீ வைத்த கணவன் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான போர் பதற்றம் காரணமாக உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலைகள் உயர்ந்துள்ளன. பிரெண்ட் குரூட் எண்ணெய் விலை ஐந்து சதவீதம் வரை உயர்ந்து பீப்பாய் ஒன்றுக்கு எழுபத்து ஐந்து டொலரை தாண்டியுள்ளதுடன் இது வாரங்களுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய உயர்வாக கருதப்படுகிறது. இதனால் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் பெட்ரோல், டீசல் விலைகள் கூடும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் ஈரானை தாக்கியதை அடுத்து வெள்ளிக்கிழமை கச்சா எண்ணெய் விலை ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்து இரண்டு மாதங்களுக்கும் மேலான அதிகபட்ச விலை உயர்வை பதிவு செய்துள்ளது. பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய்க்கு ஐந்து தசம் மூன்று ஐந்து சதவீதம் உயர்ந்து எழுபத்து ஐந்து தசம் ஆறு ஐந்து டொலராகவும், அமெரிக்க மேற்கு டெக்சாஸ் இடைநிலை கச்சா எண்ணெய் ஐந்து தசம் எட்டு ஆறு சதவீதம் உயர்ந்து எழுபத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் மூன்று டொலராகவும் உயர்ந்தது. ஹார்முஸ் நீரிணை போன்ற முக்கிய எண்ணெய் கடத்தும் பாதைகளில் பதற்றம் உருவானால் அது உலகம் முழுவதும் எண்ணெய் விலையை பாதிக்கும். மோதல் மேலும் தீவிரமாகுமானால் எண்ணெய் விலை எண்பது டொலருக்கு மேல் செல்லும் வாய்ப்பு இருக்கிறது என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அறுநூற்று எழுபத்து மூன்று வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் எழுபத்து ஐந்து கிலோ ஏலக்காய் தொகை என்பன விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பொருட்களின் மொத்த பெறுமதி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் என விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த பயணி ஒருவர் இந்த பொருட்களை விமான நிலையத்தில் விட்டுச் சென்றிருக்கலாம் என விமான நிலைய சுங்க அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அலுவலக அதிகாரியொருவர் காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் ஆவார். குறித்த சந்தேக நபர் நான்கு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறை நிதி குற்ற பிரிவினால் மேற்கொள்ளப்படவுள்ளது.
கொழும்பு பிலியந்தலை வீரசிங்க மாவத்தை பகுதியில் காரொன்றுக்கு தீ வைத்த நபரொருவர் பிலியந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வியாழக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையாவார். இவர் தனது மனைவியுடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ள நிலையில் காருடன் தனது உடலில் தீ வைத்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். பின்னர் இவர் சிறிது நேரத்தில் காரிலிருந்து வெளியே குதித்து உயிர் தப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் காரில் பரவிய தீயை கட்டுப்படுத்த முயன்றுள்ளனர். எவ்வாறிருப்பினும் காரானது முற்றாக தீயில் கருகி நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பிலியந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும கொடுப்பனவில் மில்லியன் கணக்கில் மோசடி, அதிரடியாக கைது செய்யப்பட்ட புள்ளி. வெடித்த போர், எகிரிய கச்சா எண்ணெய் விலை. கட்டுநாயக்கவில் வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் ஏலக்காய் தொகை கைப்பற்றல். மனைவியுடன் தகராறு, காருக்கு தீ வைத்த கணவன் கைது.